டேய், என்ன பண்ற? ஆ, என்ன பண்ற? கத்திரிக்காய் எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? ஆ, கத்திரிக்காய் எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? சைலண்டாக உட்காந்து கடிச்சிட்டு இருக்கிறத பாரேன். ம், எங்கேருந்து எடுத்துட்டு வந்த கத்திரிக்காவை? கத்திரிக்காவை எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? எங்கடா எடுத்துட்டு வந்த?
டேய், இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க?
அப்பா ஜிம்மிப்பா.
குப்பை தொட்டின்னு பேர் வைங்கடா. எல்லாத்தையும் போட்டு தின்னுக்கிட்டு இருக்குது. என்ன அவு அவு? இந்தா நீயே தின்னு, நீயே தின்னு எல்லாத்தையும்.
எடுத்துட்டு வந்து கடிச்சிட்டு இருக்குது. அது பாட்டுக்கு உட்காந்து கடிச்சிட்டு இருக்கு. இது என்னது, பீன்ஸா? இது எங்கேருந்து எடுத்துட்டு வந்த? ஆ, எல்லாத்தையும் பண்ணிட்டு எனக்குன்னே உட்காந்துருக்க. என்னடா உன்னதாண்டா. டேய், ஏய், என்ன பண்ண? ஆ, காய் மெனக்கெட்டு உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து வச்சா நீ கத்திரிக்காயை எடுத்து கடிக்கிறியே, உனக்கு மனசாட்சி இருக்கா? ஆ, இல்லையா? உன்னதாண்டா, மனசாட்சி இருக்கா இல்லையா உனக்கு? இந்த கத்திரிக்காவை எதுக்கு எடுத்து கடிச்ச? உனக்கு யார் கத்திரிக்காய் போட்டு விட்டது? நீ நாய் தானே? ஆ, கத்திரிக்காயெல்லாம் திங்கிறியே, உனக்கு மனசாட்சியே இல்லை. உன்னதான். டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டியா? டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டியா? உன்னதாண்டா, டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டியா? எதுக்காக சாப்பிட்ட? உடனே அப்படியே படுத்துரு. சொல் பேச்சே கேட்க மாட்ற Alan. Alan, வேணுமா அது? வேணுமா? கத்திரிக்காய் வேணுமா? அது சமைச்சாவது சாப்பிட்லாம்ல, இது எதுக்கு இப்படி போட்டு கடிச்சு வச்சிருக்க? என்ன கடி கடிச்சிருக்கிற? என்னது இது? இதைத்தான் கடிச்சியா? டேய் டேய், பட்டாணி தங்க பாட்டணி சாவ பாட்டணி தங்க பாட்டணி. டேய், sit sit Alan, sit sit. ஐ, சமத்து பிள்ளையா இருக்கணும் சரியா? அப்பயே அந்த பீன்ஸை பார்க்குறான்டா.